Hara Hara Sankara Mahadeva. திருச்சிற்றம்பலம். மனுஷங்களுடைய இயந்திர வாழ்க்கையில் நித்தம் நித்தம் சந்தோஷமாகவும் அமைதி இல்லாமையும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கவங்க கோடிக்கணக்கான பேர். ஸோ அவங்களில் 99% பேர் கனவு காண்பாங்க. அதாவது தூக்கத்திலேயே அவங்களையும் அறியாமல் கனவுகள் வந்து சந்தோஷத்தையும் கொடுக்கும், துக்கத்தையும் கொடுக்கும், அதிர்ச்சியை கொடுக்கும், வைத்தியமும் பண்ணும். ஸோ அந்த கனவுகளுடைய பலன்களை இப்பொழுது பார்ப்போம். இப்போ இதை நான் 1லேருந்து 10 வகையாக பிரிச்சிருக்கேன். இதை நம்ம இப்போ இந்த எபிசோடை பொறுத்த வரைக்கும் நம்பர் 1, சரிங்களா? மனிதர்கள் பலவிதம். அந்த மனிதர்கள் எந்தெந்த ரூபத்தில் வந்தால் கனவுகளுடைய பலன் மாறுபடும் அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். சரியா? அழகிய புதுமை பெண், அழகிய புதுமை பெண், பதுமை பெண், எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. சரிங்களா? கனவில் காண்பது அழகிய பெண் கனவுல காண்பது வீட்டில் சுப நிகழ்ச்சிகளை ஏற்படுவதை குறிக்கிறோம். அழகிய பெண்ணை கனவுல கண்டிங்கன்னா வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பட போகுது அப்படின்னு அர்த்தம். சரியா? அழகிய பதுமை மங்கள பொருளுடன் வீட்டிற்குள் நுழைவது வீட்டில் உள்ள பெண் பருவமடைய போகிறாள் அல்லது திருமண முயற்சி கைகூடும் என்பதை குறிக்கிறது. ஒரு அழகிய பதுமை பெண் மங்கள பொருளுடன் வீட்டிற்குள் நுழையிற மாதிரி நீங்கள் கனவுல கண்டீங்கன்னா வீட்டில் உள்ள பெண், வீட்டில் ஏதோ ஒரு சின்ன குழந்தை பருவமடைய போகிறா அப்படின்னு அர்த்தம். சரியா? அப்படி இல்லைன்னா வீட்டில் திருமணத்துக்கான முயற்சி கைகூட போகுது அப்படின்னு அர்த்தம். மூணாவதாக பார்ப்போம். அறிமுகமில்லாதவர்கள் மற்றும் புதிய நபர்களை கனவில் கண்டால் எதிர்பாராத உதவிகள் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். சரியா? நாலாவது, அயல்நாட்டு தூதுவரை கனவில் கண்டால் புதிய நபர் ஒருவரின் நட்பு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். அஞ்சாவது, அரசனை கனவில் கண்டாலும் அரசரோடு நட்பு கொண்டாலும் நல்ல செல்வாக்கும் மதிப்பும் உயர்வும் உண்டாக போகுதுன்னு அர்த்தம். ஆறாவது, அந்தணனை கனவில் கண்டால் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்க போகுதுன்னு அர்த்தம். ஏழாவது, அயல்நாட்டாவர், அதாவது வெளிநாட்டுக்காரங்களை கனவுல தோன்றினா வணிகம் தொடர்பான ஒரு உத்திகளும் தொழில் முயற்சிகளும் தொழில் காரியங்களும் கைகூட போகுதுன்னு அர்த்தம். சரியா? நம்பர் 8, ஆதரவற்ற சிறுவனுக்கு உதவுவது போல் கனவு கண்டால் செல்வந்தரின் நட்பு கிடைக்கப் போகுதுன்னு அர்த்தம். நம்பர் 9, ஆண்கள் சமையல் செய்வது போல கனவு வந்தால் நீங்கள் வாழ்வில் சுலபமாக பெரும் புகழை எட்டப் போகிறீர்கள் அப்படின்னு அர்த்தம். நம்பர் 10, 2 பேர் சண்டை போட்டு கொண்டிருப்பது போல கனவு கண்டால் உங்கள் குடும்பத்தில் ஒற்றுமை குலையும் என்பதை குறிக்கும். சரியா? நம்பர் 11, இறந்தவர்களை கனவில் கண்டால் சுப செய்தி வரும் என்பதை குறிக்கிறது. 12, இறந்தவர்கள் உங்கள் இல்லத்தில் தூங்குவதை போல கனவு கண்டால் பெரிய ஆபத்தில் இருந்து தப்பிப்பீர்கள் என்பதை குறிக்கும். நம்பர் 13, இறந்தவர்கள் உங்களுடன் அல்லது உங்கள் குடும்பத்தாருடன் சாப்பிடுவது போல கனவு கண்டால் புகழும் அதன் காரணமாக செல்வங்களும் வந்து கொண்டே இருக்கு அப்படின்னு அர்த்தம். 14, உங்களுடைய காதலியுடன் சண்டை போடுவது போல கனவு கண்டால் உங்கள் காதல் எவ்வகையிலாவது முறிந்து போக போகிறது என்பதை குறிக்கும். நம்பர் 15, உங்கள் உருவத்தை கண்ணாடியில் பார்ப்பது போல் கனவு கண்டால் விரைவில் உங்களுக்கு திருமணம் நடைபெறப் போகுது அப்படின்னு அர்த்தம். 16, உங்களை யாரோ அடிப்பது போல கனவு வந்தால் உங்கள் திறமையை விலக்கி கொள்ளாமல் இருந்த ஒருவர் வழியே வந்து உதவி பண்ணுவார் என்பதை குறிக்கும். சரியா? நம்பர் 17, உங்களிடம் இறந்தவர்கள் பேசுவது போல கனவு கண்டால் ஆபத்தான தருணத்தில் உங்களுக்கு உதவ சிலர் முன் வருவார்கள் என்பதை குறிக்கும். நம்பர் 18, உங்களுடைய உள்ளத்தில் காதல் உணர்வு அதிகமாக எழுவது போல கனவு கண்டால் சமுதாயத்தில் உங்களின் செல்வாக்கு விரைவில் உயரப்போகுது அப்படின்னு அர்த்தம். நம்பர் 19, உங்களை பிறர் அலங்கரிப்பது போல கனவு கண்டால் நண்பரால் நம்பிக்கை துரோகத்திற்கு ஆளாக நேரிடும் அப்படின்னு அர்த்தம். நம்பர் 20, உங்களை பிறர் அவமரியாதை செய்வது போல கனவு கண்டால் சிறு சிறு தொல்லைகளும் துன்பங்களும் வரக்கூடும். 21, உங்களை ஆசீர்வாதம் செய்வது போல கனவு வந்தால் உங்களுக்கு யாரோ துர்போதனை செய்கிறார்கள் என்று அர்த்தம். சரியா? நம்பர் 22, உங்கள் உடம்பில் இருந்து இரத்தம் வருவது போன்று கனவு வந்தால் உங்கள் திறமை மற்றவர்களால் அடையாளம் காணப்பட்டு உங்களுக்கு புகழும் தனலாபமும் கிடைக்கப் போகிறது அப்படின்னு அர்த்தம். 23, உங்கள் உடம்பில் காயத்துக்கு கட்டுப்போட்டு இருப்பது போல, அதாவது உங்கள் உடம்புல ஏதாவது ஒரு இடத்துல காயத்துக்கு கட்டு போட்டு இருப்பது போல கனவு வந்தால் பண விஷயத்தில் மற்றவர்களால் ஏமாற்றப்பட போகிறீர்கள் என்று அர்த்தம். முன்னெச்சரிக்கையோடு இருங்க. சரியா? நம்பர் 24, உங்களுக்கு அறிமுகம் இல்லாதவருடன் நீங்கள் உரையாடுவது போல் அதாவது உங்களுக்கு அறிமுகம் இல்லாதவருடன் நீங்கள் உரையாடுவது போல் கனவு வந்தால் உயர்ந்த நிலை உங்களை வந்தடைய போகிறது என்று பொருள். உதாரணமாக விரோதியாக இருந்தவர்கள் கூட வழியே வந்து உதவி செய்வார்கள் என்று பொருள். சரியா? நம்பர் 25, ஊமையை காண்பது போல் கனவு வந்தால் தொழிலில் தேக்க நிலை ஏற்படும். நம்பர் 26, எல்லோரும் உறங்குவது போல கனவு கண்டால் அடுத்தவர்களுக்கு அறிவுரை கூறும் அந்தஸ்து உங்களுக்கு உள்ளது. இதனால் உயர்வான பலன்களை பெறுவீர்கள் என்று அர்த்தம். நம்பர் 27, ஒரு பெண்ணுக்கு இன்னொரு பெண் பூ சூட்டுவது போல கனவு வந்தால் கணவன் மனைவியிடையே மனக்கசப்பு நீங்கி ஒற்றுமையாக வாழ்வார்கள் என்பதை குறிக்கும். நம்பர் 28, ஒருவரை அடிப்பது போல நீங்கள் கனவு கண்டால் உங்களுடைய செல்வாக்கை அல்லது திறமையை சரியாக பயன்படுத்தாமல் இருக்கிறீர்கள் என்பதை குறிக்கும். நம்பர் 23, ஓர் அழகான கன்னிப்பெண் உங்களுடைய கனவில் வந்தால் உங்களுடைய வாழ்க்கையை புதியதாய் ஒரு மகிழ்ச்சி ஏற்பட போகிறது என்பதை குறிக்கும். நம்பர் 30, கல்வி போதிக்கும் ஆசிரியர் கனவில் வந்தால் வாழ்க்கையில் வளங்கள் அமோகமாய் பெருகிவிடும் என்பதை குறிக்கிறது. நம்பர் 31, காவல்துறையினர் கைது செய்வது போல கனவு காண்பது அடுக்கடுக்கான அசுப செய்திகள் வரப்போவதை அறிகுறி என்பதை குறிக்கிறது. சரியா? காவல்காரர்களை கனவு காண்பது போல கனவு வந்தால் சாதகமற்ற நிலையை உண்டாக்கும். அதாவது செக்யூரிட்டிஸ் போல அவங்கெல்லாம் உங்கள் கனவுல வந்து சேர்ந்தாலே சாதகமற்ற சூழ்நிலை உங்களை சுற்றி உண்டாக போகுது அப்படின்னு அர்த்தம். எண் 33, காதலனுடன் சுற்றுவது போல கனவு கண்டால் உங்கள் மனதில் நீண்ட நாட்களாய் குடிகொண்டிருக்கும் முக்கிய ஆசை ஒன்று விரைவில் நிறைவேறப் போகிறது என்பதை குறிக்கும். 34, காதலியுடன் சுற்றுவது போல கனவு கண்டால் விரைவில் உங்களுக்கு இனிமையான அனுபவம் ஏற்பட போகிறது என்பதை குறிக்கும். 35, கால் கை இல்லாதவர்கள் உங்கள் கனவில் வந்தால் உங்களால் எந்த ரகசியத்தையும் காப்பாற்ற முடியாது என்பதை குறிக்கும். 36, ஒரு வயதான பெண்மணியை கனவில் கண்டால் தனவரவு உண்டாகும் என்பதை குறிக்கிறது. 37, குழந்தைகளை கனவில் கண்டால் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகும் என்பதை குறிக்கிறது. 38, குருவுடன் பேசுவதாகவும் அவரை காண்பதாகவும் கனவு கண்டால் விரைவில் நன்மை இல்லம் தேடி வரும் அப்படின்னு அர்த்தம். சரியா? 39, குலுங்க குலுங்க சிரித்து கொண்டிருக்கும் குழந்தையை கனவில் கண்டால் உங்கள் வாழ்க்கையில் பணவரவு உயரும் என்பதை குறிக்கிறது. 40, சகோதரர் உங்கள் கனவில் வந்தால் உங்களுக்கு பொருளாதார நெருக்கடி தீரப்போகிறது அப்படின்னு அர்த்தம்.
41. சகோதரி உங்கள் கனவில் வந்தால் உங்கள் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும் என்பதை குறிக்கும். 42, அதாவது முதல்ல சொன்னது 41, இது 42. சுமங்கலி பெண் விளக்கு ஏற்றுவது போல கனவு வந்தால் வீட்டில் சுப நிகழ்ச்சி நடைபெற உள்ளது என்பதை குறிக்கும். 43. தந்தையை கனவில் கண்டால் கஷ்டங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகும் என்பதை குறிக்கிறது. 44. தந்தை இறந்து போனவராயிருந்து அவர் உங்கள் கனவில் வந்தால் உங்களால் தீர்க்க முடியாமல் இருக்கும் ஒரு பிரச்சனையை வெற்றிகரமாக சமாளிப்பீர்கள் என்பதை குறிக்கும். 45. தன்னை அலங்கரித்துக் கொள்வது போல் கனவு கண்டால் அவ்வாறு கனவு காண்பவர் செய்யும் தொழிலில் மிகப்பெரிய நஷ்டம் ஏற்பட வாய்ப்புள்ளது. 46. தான் மட்டும் தனித்து உணவு உண்பது போல கனவு கண்டால் துன்பங்கள் நிச்சயம் உண்டாகும், உறவினர்களை பிரிய நேரிடும். 47. தாய் உயிருடன் இருந்து அவர் உங்கள் கனவில் வந்தால் நீங்கள் முக்கியமான காரியங்களில் அலட்சியமாய் நடந்து கொள்கிறீர்கள் என்பதை குறிக்கும். தாய் இறந்து போனவராய் இருந்து அவர் உங்கள் கனவில் வந்தால் உங்கள் குடும்பத்தில் ஒரு பெண் குழந்தை பிறக்கும் என்பதை குறிக்கும். திருமணம் ஆனவர்கள் விருந்துண்டு மகிழ்வதாக கனவு கண்டால் விரைவில் குழந்தை பாக்கியம் உண்டாகும் என்பதை குறிக்கும். திருமணமாகாத இளைஞர் நெடுந்தூரம் நெடுநேரம் நம்முடன் பேசுவது போல கனவு கண்டால் சந்தோஷ செய்திகள் அடுக்கடுக்காய் வரப்போவதாக அறிகுறியாகும். தேவர்களை கனவில் காண்பது மேன்மையை உண்டாக்கும். 52. தொட்டிலில் குழந்தை இருப்பது போல கனவு காண்பது குடும்பத்தில் இன்பம் பெருகுவதை குறிக்கிறது. எண் 53. தோல் விற்கும் வியாபாரியை கனவில் காண்பது பெரியோர்களின் நட்பு கிடைப்பதை குறிக்கிறது. 54. நடனமாடும் மங்கையை கனவில் கண்டால் திருமணம் விரைவில் நடைபெறும் என்பதை குறிக்கிறது. நாடோடியை கனவில் கண்டால் எதிர்பாராத சங்கடங்கள் உருவாகும் என்பதை குறிக்கிறது. நாவிதர் அவர்களை கனவில் வந்தாலும் முடி திருத்தம் இடத்தில் இருப்பது போல கனவில் வந்தாலும் நோய்கள், கவலைகள், பணவிரயங்கள் அதிகரிக்கும். அதனை சுபகாரியங்களுக்கு செய்வது நன்மை அளிக்கும். சரியா? ஸோ அதை கொஞ்சம் அறிகுறி முன்கூட்டியே வரும்போது கொஞ்சம் உஷாராக இருங்க. சரியா? அதாவது நாவிதர் கனவுல வந்தாலும் முடி திருத்தும் இடத்துல இருப்பது போல கனவு வந்தாலும் நோய்கள், கவலைகள், பணவிரயங்கள் அதிகரிக்கும். ஸோ அதனை ஒரு சில விஷயங்களை சுபகாரியங்களுக்கு செலவு செய்வது நன்மையை உங்களுக்கு அதிகரிக்கும், மன நிம்மதி தரும். ஸோ கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்க. சரியா?
எண் 57. நீளமாக தொங்கும் கரிய கூழல், அதாவது கூந்தல் கொண்ட பெண்ணை கனவில் கண்டால் சுபம் உண்டாகும். நீங்கள் பெற்றோர் நண்பர்களை ஓடி பிடிப்பதாக கனவு கண்டால் புகழ் பெறுவீர்கள் என்பதை குறிக்கிறது. நீங்கள் யாருக்காவது புத்திமதி கூறுவது போல கனவு வந்தால் நெருங்கிய நண்பர்களிடையே மனக்கசப்பு தோன்றும் என்பதை குறிக்கிறது. நீங்கள் பிறரை அவமரியாதை செய்வது போல கனவு கண்டால் கை கூடாமல் இருந்த காரியங்கள் இனி கை கூடி வரும். நீதிபதியை கனவில் கண்டால் உங்களுக்கு எதிராக வழக்கு தொடுத்தவரே உங்களிடம் சமாதானத்திற்கு வருவார்கள் என்பதை குறிக்கிறது. நீங்கள் யார் மீதாவது கோபப்படுவது போல் கனவு கண்டால் உங்களுடைய செல்வாக்கு உயர்ந்தாலும் உங்களுடைய புதிய முயற்சி தோல்வி அடையப் போகிறது. அதை தள்ளி போடுவது புத்திசாலித்தனம் என்பதை குறிக்கும். நீங்கள் யாரிடமாவது சன்மானம் பெறுவது போல கனவு கண்டால் உங்களால் மட்டுமே எதையும் செய்ய முடியும் என்று பெருமையாய் நினைத்து கொண்டு இருக்கிறீர்கள். ஆனால் அந்த எண்ணத்திற்கு மாற்றிக்கொண்டு உங்களால் செய்ய முடிந்த காரியத்தை மட்டுமே செய்ய வேண்டும் என பொருள். 64. நெருங்கிய நண்பன் ஒருவன் இறந்து போனது போல் கனவு கண்டால் கனவு காண்பவர்களுக்கு வெகு விரைவில் நற்செய்தி ஒன்று வரும், துன்பங்கள் நீங்கும் என்பதை குறிக்கும். பலர் ஒன்று சேர்ந்து பாடுவது போல கனவு வந்தால் உங்களுக்கு தெரியாமல் உங்களை கவிழ்க்க சூழ்ச்சி செய்வதாக அர்த்தம். பாம்பாட்டியை கனவில் கண்டால் நன்மை உண்டாகும் என்பதை குறிக்கிறது. பிரசவ வலியில் உள்ள பெண்ணை கனவில் கண்டால் பணியில் மேன்மையான பலன்கள் உண்டாகும். பித்தம் பிடித்தவனை, அதாவது பைத்தியம் பிடித்தவனை கனவில் கண்டால் செல்வ செழிப்பு உண்டாகும். பெண் தன்னை நோக்கி வருவது போல கனவு கண்டால் தனலாபம் உண்டாகும் என்பதை குறிக்கிறது. பைத்தியத்தை கனவில் கண்டால் காரிய சித்தி உண்டாகும். சரியா? மற்றவர் பிச்சை எடுப்பது போல கனவு கண்டால் வியக்க வைக்கும் வகையில் உங்களுக்கு ஒரு நன்மை ஏற்பட போகிறது. மேலும் உங்களை தொல்லைப்படுத்தி கொண்டிருக்கும் முக்கிய பிரச்சனை ஒன்று விரைவில் தீரப்போகிறது அப்படின்னு பொருள். சரியா? மரணம் அடைந்தவர்கள் கனவில் வந்தால் நீண்ட காலம் நீங்கள் வாழப்போகிறீர்கள் என்பதை குறிக்கும். மனைவிக்கு கருச்சிதைவு ஏற்படுவது போல கனவு கண்டால் செய்யும் தொழிலில் பாராட்டு கிட்டும், புகழ் ஓங்கும் என்பதை குறிக்கும். மற்றவர்கள் சிரிப்பது போல கனவு கண்டால் யாரிடமும் ஆலோசனை கேட்காமல் நீங்களே புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை முன்கூட்டியே அறிகுறியை உங்களுக்கு எச்சரிக்கையாக குறிக்கும். மற்றவர்களுக்கு திருமணம் நடைபெறுவது போல கனவு கண்டால் நீங்கள் திட்டம் போட்டிருக்கும் காரியங்கள் வெற்றிகரமாய் நிறைவேறும் என்பதை குறிக்கும். மாமியார் உங்களுடைய கனவில் வந்தால் பொறுமையாகவும் எச்சரிக்கையாகவும் எல்லாவற்றிலும் செயல்பட வேண்டும் என்பதை குறிக்கும். மாமனார் உங்களுடைய கனவில் வந்தால் சோர்ந்து போயிருக்கும் உங்களை உற்சாகப்படுத்தும் வகையில் ஒரு நல்ல செய்தி வரப்போகிறது என்பதை குறிக்கும்.
மூடவரை கனவில் கண்டால் தன விரயம் உண்டாகும் என்பதை குறிக்கும். யாருடனாவது வாக்குவாதம் அல்லது சண்டை போடுவது போல் கனவு கண்டால் புது புது நண்பர்கள், உறவுகள் வரப்போவதாக அறிகுறியாகும். ராமர் அம்புகளை சுமந்து வருவது போல கனவு கண்டால் சந்தோஷ செய்திகள் வரப்போகிறது என்று பொருள். வக்கீலிடம் சண்டை போடுவது போல கனவு கண்டால் பெரிய ஆபத்தில் சிக்கிக்கொண்டு திணறுவீர்கள். விதவையை கனவில் கண்டால் உயர் பதவிகள் கிடைக்கும். விவசாயியை கனவில் கண்டால் செய்யும் காரியம் வெற்றியில் முடியப் போகிறது என்பதை குறிக்கும். வைத்தியம் செய்பவரை கனவில் கண்டால் தனலாபம் கிட்டும். இதுவரை 84 மனுஷ ரூபம் சார்ந்த ஒரு திருமேனிகளை நீங்கள் கனவில் கண்டால் 84 வகை இது வரைக்கும் நம்ம சொல்லியிருக்கோம். மனுஷன் அந்த 84 ரூபத்தில் உங்கள் கனவுல வந்தால் என்னென்ன காரியம் நடக்கும் அப்படின்னு இதன் மூலமாக உங்களுக்கு முன்னெச்சரிக்கையாகவே சொல்லியிருக்கோம். அதனால் எந்த சூழ்நிலையிலும் பதட்டப்படாதீங்க, பயப்படாதீங்க. இதை ஒரு காரிய அனுகூலமாக முன்கூட்டியே எடுத்துக்கொண்டு அடுத்த முயற்சிக்கான பயிற்சியை நீங்கள் இதன் மூலமாக எடுத்து செல்லலாம். ஆகையால் தெய்வ வாக்கு ஆன்மீக ஊடகம் உங்களுக்கு என்றும் துணை நிற்கும். இறைவனை நேசியுங்கள், இயற்கையை நேசியுங்கள், உறவுகளை நேசியுங்கள். எல்லாம் நன்மையில் முடியும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.